Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருப்பூர் சிறுபூலுவப்பட்டி அடுத்த ரங்கநாதபுரம் பகுதியில் முறையான குடிநீர் விநியோகம் இல்லாததால் பணம் கொடுத்து விலைக்கு குடிநீர் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அப்பகுதி பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும், தங்கள் பகுதிக்கு முறையாக குடிநீர் விநியோகிக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இருபது நாட்களாக எந்தவித குடிநீரும் விநியோகிக்கப்படாமல் அப்பகுதி பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று இருபத்தி ஐந்தாவது வார்டு அதிமுக கவுன்சிலர் தங்கராஜ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் ரங்கநாதபுரம் நால் ரோடு பகுதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விரைந்து சென்ற போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய முறையில் குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் சாலை போராட்டத்தை கைவிட்டனர். திருப்பூர் மாநகராட்சி பெருமாநல்லூர் சாலை, சிறுபூலுவப்பட்டி, திருமுருகன்பூண்டி, ஊத்துக்குளி பகுதிகளுக்கு செல்லும் நகரின் முக்கிய பிரதான சாலை செல்லும் நான்கு முக்கு சந்திப்பில் சமையல் கேஸ் சிலிண்டர்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இருந்து வரும் சாலையில் வைத்து ஆக்கிரமிப்பு செய்து பின்னால் நடைபெறக்கூடிய விபரீதங்களை கண்டுகொள்ளாமல் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி வரும் உணவு விடுதியின் மீது நடவடிக்கை எடுப்பது மாநகராட்சியா நெடுஞ்சாலைத்துறையா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதற்கான நடவடிக்கைகளை உடனே எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள வீரியங்கோட்டை உடையநாடு ராஜராஜன் கல்வி நிறுவனத்தில் இருபத்தி ஒன்பதாவது பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பேராவூரணி எம்எல்ஏ என் அசோக்குமார் தலைமை வகித்து சிறப்புரையாற்றினார். பள்ளி தாளாளர் மனோன்மணி ஜெய்சங்கர் குத்துவிளக்கு ஏற்றினார். சிறப்பு விருந்தினராக விஜய் தொலைக்காட்சி பாக்யலட்சுமி தொடர் நடிகை சுசித்ரா கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். விழாவில் ஆசிரியர் வ ஜெய்சங்கர், பள்ளி வளர்ச்சி குழு தலைவர் செந்தலைப்பட்டினம் அப்துல் வஹாப், பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மந்திரிப்பட்டினம் என் ஷேக் தாவூத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் என் குலாம் கனி, ஏ ராஜமாணிக்கம், மல்லிகா அப்துல் ஜஃபார், புலவர் Arangasamy, Peravurani coconut city inspire line சங்க சாசன தலைவர் வீரியங்கோட்டை எம் நீலகண்டன், மதிமுக மாவட்ட துணைத் தலைவர் வ பாலசுப்பிரமணியன், பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் கல்லூரி பேராசிரியர் முகமது அலி, உடையநாடு நைனா முகமது மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எம். எல். ஏ. என். அசோக்குமார், சிறப்பு விருந்தினர் நடிகை சுசித்ரா ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். பள்ளி முதல்வர் பாலமுருகன், ஆசிரியர்கள் நிர்மலா, நித்யா, அகல்யா, திவ்யா, ரெஜினா, தேவிபாலா, ஸ்ரீனிவாசன், பாலமுருகன், தங்கபாண்டியன், ஹரிணி, அருள்செல்வி, கோமதி, சத்யா, பள்ளி நிர்வாக அலுவலர் சக்கரவர்த்தி ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை செய்தியாளர் வேத குஞ்சருளன். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டு பலியானவர்களின் ஆன்மா சாந்தியடைய மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று மாலை சேலம் கோட்டை மைதானத்தில் அனைத்து கட்சி மற்றும் அனைத்து அமைப்புகள் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைத்து கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள், பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் சரவணன். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் ஒட்டுமொத்த தேசத்தையே அதிர வைத்துள்ளது. தெற்கு காஷ்மீரில் உள்ள பஹல்காம் அருகே நேற்று நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் இந்த இடம் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில் காணும் இடமெல்லாம் பச்சை பசேலென இருக்கும். இந்த அழகிய இயற்கை சூழல் மிகுந்த இடத்தில்தான் பயங்கரவாதிகள் வெறியாட்டம் நடத்தி இருபத்தி ஆறு பயணிகளை சுட்டுக் கொன்றுள்ளனர். சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட இந்த கொடூர தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் டிஆர்எஃப் பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதல் குறித்த தகவல் கிடைத்ததும் உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜம்மு காஷ்மீர் புறப்பட்டு சென்றார். ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா மற்றும் அதிகாரிகளுடன் முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்த நிலையில் இன்று தாக்குதல் நடந்த இடத்திற்கு ஹெலிகாப்டரில் வந்த அமித்ஷா அங்கு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு இருந்த அதிகாரிகளிடம் தாக்குதல் எப்படி நடைபெற்றது என்பது குறித்து கேட்டறிந்தார். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி கல்வி இயக்குநரகத்தை நேற்று பல்வேறு ஊர்களிலிருந்து வந்த கவுரவ விரிவுரையாளர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின் அங்கிருந்து மெரினா காமராஜர் சாலையில் உள்ள மாநில கல்லூரி நுழைவாயிலில் கவுரவ விரிவுரையாளர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் அரசு கல்லூரியின் அடித்தளமாக விளங்கும் கவுரவ விரிவுரையாளர்கள் மீது தொடர்ந்து வன்மத்தை விதைப்பதுதான் உங்களின் திறமையா? உயர்கல்வித்துறை அதிகாரிகளே, உங்களது படிப்பு, உங்களது பதவி, உங்களது அனுபவம் விளிம்பு நிலையில் இருக்கும் கவுரவ விரிவுரையாளர்களுக்கு எதிராக பயன்படுத்தி என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சம்பவம் அறிந்து வந்த திருவல்லிக்கேணி காவல் அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டோரை கைது செய்து சமூக நலக்கூடத்தில் தங்க வைத்தனர். அப்போது தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் அறிவித்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சென்னை சிறப்பு செய்தியாளர் டேவிட்.